காலமும்
ஆராதனையும் துதி ஸ்தோத்திர நமஸ்காரமும்
உண்டாக கடவது.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
சதா காலமும்
ஆராதனையும் துதி ஸ்தோத்திர நமஸ்காரமும்
உண்டாக கடவது.
Praise the Lord.
Praise the Lord.
கைகளை உயர்த்தலாம். அல்லேலூயா, Hallelujah, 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 Hallelujah.
Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah. Hallelujah.
இயேசுவே, தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறேன்.
இயேசுவே, தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவராய் இயேசுவே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மீது இரக்கமாயிரும்.
நற்கருணை நாதரே, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, உம்மை ஆராதிக்கிறேன்.
நற்கருணை நாதரே, தேவாதி தேவனே, ராஜாதி ராஜனே, உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவராய் இயேசுவே, என் கடவுளாய் ஆண்டவரே, எப்போதும் நல்லவராக நன்மைகளை செய்கிற என் தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவராகிய இயேசுவே, கடவுளாகிய ஆண்டவரே, எப்போதும் நல்லவராக நன்மை செய்கிற என் தேவனே, உம்மை ஆராதிக்கிறேன்.
என் இயேசுவே, உமது இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறேன்.
என் இயேசுவே, உமது இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆண்டவராய் இயேசுவே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவராகிய இயேசுவே, உமக்கே ஆராதனை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனாய் ஆண்டவரே, உமக்கே ஆராதனை.
தேவனாகிய ஆண்டவரே, உமக்கே ஆராதனை.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
முழு உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
முழு பலத்தோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
முழு பலத்தோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவரே, வான தூதர்களோடும் புனிதர்களோடும் உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவரே, வானதூதர்களோடும் புனிதர்களோடும் உம்மை ஆராதிக்கிறேன்.
என்னுடைய எல்லா ஆஸ்தி அந்தஸ்துகளோடும் உம்மை ஆராதிக்கிறேன்.
என்னுடைய எல்லா ஆஸ்தி அந்தஸ்துகளும் உம்மை ஆராதிக்கிறேன்.
நீர் தந்த உறவுகளோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
நீர் தந்த உறவுகளோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
திருச்சபையோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
திருச்சபையோடு உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவரே, என்னோடு இருக்கிற எல்லா உறவுகளோடும் உம்மை ஆராதிக்கிறேன்.
ஆண்டவரே, என்னோடு இருக்கிற எல்லா உறவுகளோடும் உம்மை ஆராதிக்கிறேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ரெண்டு கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. எல்லாரும் பயபக்தியோடு எழுந்து நிற்போம். நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குவோம். நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். ஆமென். Praise the Lord.
Praise the Lord.
நல்ல கைகளை உயர்த்துவோம். என் இயேசு நல்லவர். ஆமென்.
Amen.
இவர் நல்லவரா? எத்தனை பேர் சொல்றீங்க நல்லவர்?
Amen.
நல்லவரா?
Amen.
உங்க வாழ்க்கையில இயேசு நல்லவரா? அவர் எப்போதும் நல்லவர். ஆமென், ஆமென்.
Amen. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
சொல்லுங்க அல்லேலூயா.
Hallelujah.
இயேசுவுக்கு நான் ஆராதனை செலுத்த வந்திருக்கிறேன்.
இயேசுவுக்கு நான் ஆராதனை செலுத்த வந்திருக்கிறேன்.
என் இயேசுவுக்கு நான் ஆராதனை செலுத்த வந்திருக்கிறேன்.
என் இயேசுவுக்கு நான் ஆராதனை செலுத்த வந்திருக்கிறேன்.
கைகளை உயர்த்தி பிதாவே ஆராதிக்கின்றேன். இயேசுவே ஆவியானவரே,
அன்பு செய்கின்றே,
ஆவியானவரே.
அன்பு செய்கின்றே.
நல்ல கைகளை தட்டி எல்லாரும் உள்ளம் திறந்து தெய்வமே உம்மை துதிக்கிறோம். கைகள் தட்டி பாடுவோம். ஆமென். பிதாவே,
ஆராதிக்கின்றோ,
இயேசுவே,
ஆர்ப்பரிக்கின்றோ,
ஆவியானவரே,
அன்பு செய்கின்றோ,
தூய ஆவியானவரே,
அன்பு செய்கின்றோ,
பிதாவே,
ஆராதிக்கின்றோ,
இயேசுவே,
ஆர்ப்பரிக்கின்றோ,
ஆவியானவரே,
அன்பு செய்கின்றோ,
தூய ஆவியானவரே,
அன்பு செய்கின்றோ.
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர்,
இயேசு நல்லவர்.
பரிசுத்தர் பரிசுத்தரே,
பரலோக ராஜாவே,
பரிசுத்தர் பரிசுத்தரே,
பரலோக ராஜாவே,
எப்போதும் இருப்பவரே,
இனிமேலும் வருபவரே,
எப்போதும் இருப்பவரே,
இனிமேலும் வருபவரே.
ஆராதனை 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 ஆராதனை,
ஆராதனை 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 ஆராதனை.
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரமும் கனமும்
வல்லமையும் பலனோ
ஸ்தோத்திரமும் கனமோ
வல்லமையும் பலனோ
மாட்சிமையும் துதியோ
ஐயா எப்போதும் உண்டாகட்டும்,
மாட்சிமையும் துதியோ.
எப்போதும் உண்டாகட்டும்.
நல்லவர் இயேசு நல்லவர்,
நல்லவர் இயேசு நல்லவர்,
நல்லவர் இயேசு நல்லவர்,
நல்லவர் இயேசு நல்லவர்,
நல்லவர் இயேசு நல்லவர். கைகள் தட்டி பாடுவோம்.
நல்லவர் இயேசு நல்லவர்,
நல்லவர் இயேசு நல்லவர்.
நல்லவர் இயேசு நல்லவர்.
ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களை தொடுகிறார். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சுகம் கிடைத்து கொண்டிருக்கிறது.
நன்றி இயேசுவே,
இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறுகிறது.
நன்றி இயேசுவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் தேவன் நல்லவர். நாம் அவருக்கு அஞ்சி நடக்க வேண்டும். சங்கீதம் 47 147:11 வாசித்தோம். தமக்கு அஞ்சி நடக்கிற மனுஷன் தன் பேரன்புக்காய் காத்திருக்கிறவனை குறித்து ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிறார். பாருங்கள், வேதத்திலே ஆண்டவருக்காய் அஞ்சி நடுங்கி வாழ்ந்த தேவ மனிதர்கள் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, யோசேப், இவருடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்கள். ஆண்டவர் அவர்கள் சார்பிலிருந்து செயல்பட்டார். அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் இரக்கமுள்ளவர். இதைத்தான் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த நாளிலே 3 ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க போகிறோம். முதலாவது, கடவுளுக்கு அஞ்சி நடக்கிற மனிதனுக்கு மிகுதியான நன்மை உண்டு. கை தட்டுங்க பாப்போம். ஒரு நிமிடம் 2 கைகளை விரித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒருவேளை நன்மைத்தனங்கள் இல்லாமல், ஆண்டவரே எல்லாமே என் வாழ்க்கையில் விரோதமாக நடக்குதே, எனக்கு எல்லாமே எதிராக நடக்குதே, எல்லாமே பிரச்சனைக்குரியதாக நடக்குதேன்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து வந்திருக்கலாம். இன்னைக்கு இயேசுவை பார்த்து நீங்கள் சொல்லணும், உமக்கு நான் அஞ்சி நடக்கிற மனிதனாயிருப்பேன், எனக்கு மிகுதியான நன்மை உண்டு, மிகுதியான நன்மை உண்டு. வேதத்தில் பாருங்க, ஆண்டவருக்கு அஞ்சி நடந்த மனிதன் தானியேல். அந்த மனிதனுக்கு நன்மை இருந்தது. எப்படி தெரியுமா? தானியேலுடைய காலில் ராஜாவே விழுகிற அளவுக்கு இருந்துச்சு.
ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உன்னதமான அந்த நன்மைத்தனத்தில் அவர் நிரப்பக்கூடியவர், நிரப்பக்கூடியவர். இன்னைக்கு ஒருவேளை ஆண்டவரே, நாங்கள் கஷ்டத்தில் வந்திருக்கிறோம், நாங்கள் வேதனையில் வந்திருக்கிறோம், பிரச்சனையில் வந்திருக்கிறோம், நீங்கள் எங்கே இடர்பாடுகளோடு இருந்தாலும் இன்னைக்கு இயேசுவை பாருங்க. இயேசு உங்களுக்கு மிகுதியான நன்மையை தர வல்லவர், மிகுதியான நன்மையை தர வல்லவர். ரெண்டாவது பைபிள் சொல்கிறது, அவர் செல்வமும் மேன்மையும் நீடிய ஆயுளையும் தருகிறார். ஒருவேளை கடன் பட்டு வந்திருக்கீங்களா? கஷ்ட நஷ்டத்தில் வந்திருக்கீங்களா? ஒருவேளை மற்றவங்களும் அவமானமாக படுத்துகிறாங்களா? உங்களை சிறுமைப்படுத்தப்பட்டு வந்திருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தொடுகிறார், ஆண்டவர் உங்களை சந்திக்கிறார், ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். நான் தைரியமாய் சொல்லுகிறேன், ஆண்டவரிடத்தில்தான் பொன்னும் வெள்ளியும் இருக்கிறது. ஒருவனை மேன்மைப்படுத்துவதும் ஒருவனை சிறுமைப்படுத்துவதும் இவரிடத்தில் இருக்கிறது. இவர் உங்களை செல்வத்தினாலும் மேன்மையினாலும் நீடிய ஆயுசினாலும் நிரப்ப வல்லவர். கை தட்டுங்க. வியாதிகள் நீங்கும், பலவீனம் நீங்கும். மூன்றாவது பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஒரு மனுஷன் செல்வம், மேன்மை, நீடி ஆயுள் இதெல்லாம் வச்சுட்டு அவன் குடும்பம் நல்லா இல்லைன்னா எப்படி இருக்கும்? அப்போ மூணாவது ஆண்டவர் சொல்கிறாரு, அவன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன். மனைவி கனி தருகிற திராட்சை கொடி, பிள்ளைகள் ஒலிவ கன்றுகள், அவன் வீடு எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்ளும். ஒன்றே ஒன்று செய்யணும், அவருக்கு பயப்படணும், அவருக்கு பயப்படணும், இவருக்கு பயப்படணும். பிள்ளைகளே, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. எல்லாரும் எழுந்து நில்லுங்க. ஒரு சில நிமிடங்கள் நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் எழுந்து நில்லுங்க, கைகளை உயர்த்துங்க. ஏசப்பா, நான் உங்களை விட மாட்டேன், நான் உங்களை விட மாட்டேன், நீங்கள் என்னை ஆசீர்வதிங்கப்பா. வாய் திறந்து கூப்பிடுங்க. ஏதோ ஒரு பிரதர் ஜெபம் பண்ணுவார், இல்லை, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. வாயை திறந்துங்க, கூப்பிடுங்க. இயேசுவே கூப்பிடுங்க. இயேசுவே எனக்கு அற்புதம் செய்யுங்கப்பா, என் வாழ்க்கைய ஆண்டவரே மிகுதியான நன்மையை தாங்க, மிகுதியான நன்மைகளை காண்பேன், செல்வம் மேன்மை நீடிய ஆயுளை பெறுவேன். ஆண்டவரே என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், என் கணவர் குடிப்பழக்கம் மாறும், போதை பழக்கம் மாறும், தாறுமாறான காரியங்கள் மாறும், குடும்பத்தில் இருக்கிற சந்தேகங்கள் மாறும், புரிந்து கொள்ளாமை மாறும். எல்லா சூழ்நிலையும் மாற்றி இன்னைக்கு நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இது உங்களுடைய நேரம். இயேசுவேன்னு கூப்பிடுங்க.
நல்ல குரல் உயர்த்தி கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, வாய் திறந்து கூப்பிடுங்க. இயேசுவே அப்பா, என் கஷ்டத்தை பாரும், என் துயரத்தை பாரும், இந்த வியாதியை பாரும், இந்த பலவீனத்தை பாரும். ஆண்டவரே, நான் கடன் பட்டு வந்திருக்கிறேன், அவமானப்பட்டு வந்திருக்கிறேன், நிந்தைக்குள்ளாக வந்திருக்கிறேன். ஆண்டவரே, என் பிள்ளைகளை குறித்த கவலையோடு வந்திருக்கிறேன், கணவனை குறித்து அங்கலாய்த்து வந்திருக்கிறேன். நிம்மதி இல்லை ஆண்டவரே, நிம்மதி இல்லை ஆண்டவரே, சந்தோஷம் இல்லை ஆண்டவரே, சமாதானம் இல்லை ஆண்டவரே, எங்க மேல இரக்கம் வைங்கன்னு கூப்பிடுங்க. இயேசுவேன்னு கூப்பிடுங்கப்பா. அப்பாவுடைய வல்லமை உங்க மேல இறங்குகிறது.
ஆமென்.
அப்பாவுடைய வல்லமை உங்க மீது இறங்குகிறது.
ஆமென்.
கூப்பிடுங்க. ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா, ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர். குரலை உயர்த்தி, ஒரு தாய் என் நேசர். அப்படியே ரெண்டு கைகள் நெஞ்சில சேர்த்து வைங்க. கண்ணை திறந்து எல்லாரும் ஆண்டவரை பாருங்க. உங்க வாழ்க்கையில என்ன வேணுமோ கேளுங்க, கேளுங்க. மகளுக்காக கேளுங்க. எதிர்காலத்தில் பிள்ளைங்க படிக்க போற படிப்பு கேளுங்க, கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். கேட்கிறதையெல்லாம் பெற்றுக்கொள்கிற நேரம். மகனுக்காக கேளுங்க, மகளுக்காக கேளுங்க. எதிர்காலத்தில் பிள்ளைங்க படிக்க போகிற படிப்புக்காக கேளுங்க. குறிப்பாக ஆண்டவரே, மகனுக்கு இந்த கல்லூரியில், இந்த ஆண்டவரே இந்த குரூப்பில் ஆண்டவரே பிள்ளைங்க செலக்ட் ஆகணும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஒரு பெரிய அற்புதத்தின் பாதைகள் உங்களுக்கு திறக்கப்படுகிறது. ஆண்டவர் உங்களுக்கு நன்மைத்தனத்தின் பாதைகளை திறக்கிறார். எல்லா தடைகளை மாற்றி உங்களை ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுது நம் ஆண்டவர் நம் நடுவிலே வருகிற நேரம், இயேசு நம் நடுவிலே வருகிற நேரம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் சொன்ன 5 காரியத்தை கேளுங்க. ஆண்டவரே, மிகுதியான நன்மையை தாங்க, செல்வம், மேன்மை, நீடிய ஆயுளை தாங்க. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை, என் குடும்பம், ஆண்டவரே உமக்கு அஞ்சி நடக்கிற குடும்பம், அது ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம். என் வீட்டை ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. வாயை திறந்து கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிற, அதிசயம் நடக்கிற நேரம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்க, அது நடக்கிறது, நடக்கிறது.
கிடைக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். நல்ல வாயை திறந்து கூப்பிடுவோம், வாயை திறந்து கூப்பிடுவோம். இயேசுவே, இயேசுவே கூப்பிடுங்க. இயேசுவே, நல்ல குரலை வைத்து இயேசுவே, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசுவே, என் ஜெபத்தை கேட்க மாட்டீரோ, என் கண்ணீரை காண மாட்டீரோ. ஒப்பு கொடுங்க. என் ஜெபத்தை
என் ஜெபத்தை கேட்க மாட்டீரோ, என் கண்ணீரை காண மாட்டீரோ,
என் வேண்டுதல் கேட்க மாட்டீரோ,
என்னோடு பேச மாட்டீரோ,
என் ஜெபத்தை கேட்க மாட்டீரோ,
என் கண்ணீரை காண மாட்டீரோ,
என் ஜெபத்தை கேட்க மாட்டீரோ.
என் கண்ணீரை காண மாட்டீரோ, உம் திருமுகம் காட்ட மாட்டீரோ, என்னோடு பேச மாட்டீரோ, உம் திருமுகம் காட்ட மாட்டீரோ.
கரத்திலே அர்ப்பணிக்கிறேன், எங்கள் மீது இரக்கமாயிரும்.
உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறேன், எங்கள் மீது இரக்கமாயிரும்.
ரெண்டு கைகளை உயர்த்துவோம். நீங்க என்ன தேவையோடு வந்தீங்களோ அந்த தேவைகளை ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். நல்ல சப்தம் உயர்த்தி ஸ்துதிப்போம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள்தாரும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
எல்லோரும் ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லோரும் வாய் திறந்து, அப்ரஹாமின் தேவனும் நீர்தானையா, ஈசாக்கின் தேவனும் நீர்தானையா, யாக்கோபின் தேவனும் நீர்தானையா, என்னை ஆசீர்வதிப்பவர் நீர்தானையா. அப்ரஹாமின் தேவனும் நீர்தானையா, ஈசாக்கின் தேவனும்
நீதானையா, நீதானையா,
யாக்கோபின் தேவனும்
நீதானையா,
என்னை ஆசீர்வதிப்பவர் இயேசு இயேசு இயேசு
நீதானையா. இயேசு ராஜா,
இயேசு இயேசு இயேசு
இயேசு ராஜா,
இயேசு இயேசு இயேசு
இயேசு ராஜா,
இயேசு இயேசு இயேசு.
இயேசு ராஜா.
நித்திய ஸ்துதிக்குரிய
பரிசுத்த பரம திவ்ய நற்கருணைக்கு
சதாகாலமும்
ஆராதனையும் துதி சோஸ்திர நமஸ்காரமும் உண்டாக.